இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு தேவையான உணவையும் இருப்பிடத்தையும் ஆசிர்வாதங்களையும் கொடுத்து நாள்தோறும் வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு நற்செய்தி பணியை புனித பேதுருவும் புனித சின்னப்பரும் யூதர்களுக்கும் பிற இனத்தாருக்கும் பரப்பினார்கள் என்பதை பற்றி கூறுகிறது. திருச்சபையின் தூண்களாக திகழ்ந்த இவர்கள் இருவரும் இயேசுவின் நற்செய்தி பணியை செய்தார்கள். பேதுரு யூதர்களுக்கும் சின்னப்பர் பிற இனத்தாருக்கும் நற்செய்தியை அறிவித்து ஆண்டவரின் அரசை இந்த உலகத்தில் பரப்பினார்கள். அவர்களுக்கு வந்த கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்து இறைவனுக்காக, இயேசுவுக்காக, தூய ஆவிக்காக வாழ்ந்தார்கள். நாமும் இயேசுவுக்காக நற்செய்தி பணியை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் செய்வோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிப்பதை பார்த்த அவருடைய சீடர்கள் அவரிடத்திலே ஜெபிக்க கற்றுக் கொடுக்க கேட்கிறார்கள். அதற்கு இயேசு சிறந்த ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். விண்ணுலகில் இருக்கிற தந்தை போற்றப்பட வேண்டும் என்றும், அவர் நமக்கு தேவையான உணவை நாள்தோறும் கொடுக்கின்றார் என்றும், இதோ நம்மோடு வாழ்கிறவர்களை நாம் மன்னித்து வாழ வேண்டும் என்றும், சோதனைகளிலிருந்து இறைவன் நம்மை விடுவித்து காத்திட வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். நாள்தோறும் விண்ணுலகில் இருக்கிற ஜெபத்தை ஜெபிக்கிற நாம் ஜெபத்தை நம்முடைய செயலாக்கமாக மாற்றுவோம். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.